Hi friends, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஃபிஷ் டேங்க்கு. ஃபிஷ் டேங்க்குன்னு சொல்ல முடியாதுங்க. நான் இந்த தாமரை குளம் தான் அல்லி செடியெல்லாம் வச்சதுக்கு வளர்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 6-7 பேர் தாங்க வாங்கி போட்டேன். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 100 பேருக்கு மேலேயாவது இருக்கும். அது பாட்டு குட்டி போட்டு தள்ளிட்டு இருக்குதுங்க. சரி, இருந்தாலும் I am blessed. 3 தொட்டிலையும் நிறைய குட்டிகள் கப்பீஸ் வாங்கி விட்டுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மீன் தொட்டியும் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இது இருக்கட்டும். இது நம்மளோட பிளஸ்டான ஒரு விஷயம். ஸோ அதுகளுக்கு தான் இப்போ நான் தீனி போட்டுட்ருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி இந்த மாடியை இது பண்ணுறீங்க, பராமரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் ரொம்பவே கஷ்டம்தான், அவங்களுக்காக சொல்கிறேன். பட் இருந்தாலும் வந்து மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் நம்ம மாடியில் ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு குப்பைகள் இல்லாமல் டெய்லி என்ன பண்ணணும், விழுற சருகுகளை இலைகளெல்லாம் நம்ம பெருக்கி வாரிடணும். கண்டிப்பாக அதை சேர விடக்கூடாது. அதை வாரி நம்ம அந்த செடிகளுக்கே உரமாக மூடாக்கா போட்டுடலாம். ஓகேவா? ஸோ அது முதல்ல பார்த்துக்கணும். ரெண்டாவது, பழைய மாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்களா மாடியில் மாடி தோட்டம் வைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் ஃப்ளோருக்கு டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு வந்து அடித்தே ஆகணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மாடி வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், லீக் ஆகாது. ஓகேவா? இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ட்ரைன் ஹோல் வந்து தண்ணி ஒரே சைடாக வழிஞ்சு போகிற மாதிரி நம்ம அந்த வாட்டம் பார்த்து பூசணும். பூசி இருந்தால் தண்ணி நம்ம மாடியில் தேங்காதுங்க. இப்போது நான் என்னோடய இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் தான் இருக்கும். நான் மட்டுமே உள்ளே போயிட்டு வெளியில் வரக்கூடிய அளவு தான் இருக்கும். பட் ஆனால் அதையுமே டெய்லி க்ளீனாக சுத்தமாக பெருக்கிடுவாங்க. ஒரு தும்பு தூசு இல்லாமல் இலைகள் இல்லாமல் பெருக்கி வாரி என்ன பண்ணுவேன்னா, நான் இந்த செடிகளுக்கே மூடாக்கா போட்டுருவேன். ஸோ இப்போ சம்மர் சீசனுன்றதுனால நம்ம மூடாக்குக்கு அங்கே இங்கெல்லாம் அலைய வேண்டாம். நம்ம கிட்டே இருக்கிற செடிகளை இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் சீசனுங்க. ஸோ சம்மர் சீசன் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இலைகளெல்லாம் என்ன ஆகும்னா பழுத்து பழுத்து கொட்டிகிட்டே இருக்கும். அந்த கொட்டுற இலைகளை நம்ம கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் மூடாக்கா கொடுக்கறது பெஸ்ட்டுங்க. ஓகேவா? அப்போது சம்மரில் நம்ம தண்ணி வந்து நார்மலாக கொடுத்தா போகிறோம். ஓகேவா? அதனால் இப்போது பொதுவாக வந்து மாடி தோட்டத்தில் தொட்டியில் செடி வளர்க்குறவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ட்ரிம்மிங்க. கண்டிப்பாக ட்ரிம் பண்ணி பண்ணி தான் வளர்க்கணும். அந்த ட்ரிம் பண்ணுற குச்சிகள், இலைகள், அந்த இதெல்லாம் குப்பைகளெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட செடிக்கே நீங்கள் அதை மூடாக்கா கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு வெளியில் போய் சருகுகள்லாம் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இப்போது என்னோடய ஃப்ரூட் பிளான்ட் எல்லாத்துலேயுமே அழகாக பூக்கள் வந்திருக்கு. நான் இதெல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டுருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பழைய இலைகளை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க.
ஓகேவா? ஸோ மாடி ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கணும். ரெண்டாவது நம்ம செடிகளுக்கு வாட்டரிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக வாட்டரிங் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மெல்லாம் கண்டிப்பாக டெய்லி மாடி தோட்டத்தில் தண்ணி விடுறதுனால சொத சொத நிற்கிற மாதிரி தண்ணி விடக்கூடாது. மேல் மண் எப்போவுமே அடி மண் நடு மண் வந்து ஈரமாக தாங்க இருக்கும். மேல் மண் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சுக்கு உள்ள வரைக்கும் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு மட்டுமே வாட்டரிங் பண்ணினா போகிறோங்க. ஏன்னா நம்ம டெய்லி வந்து ஏதோ ஒன்று கஞ்சி தண்ணியோ இல்லை சத்து தண்ணியோ ஏதோ ஒன்று நம்ம கொடுத்துட்டே இருப்போம், கரெக்டாக? அப்படின்ற பட்சத்தில் மேல் மண் மட்டும்தான் காயும். அதனால் நீங்கள் மேல் மண்ணுக்கு மட்டுமே தேவையான தண்ணியை ஊற்றுங்க. ஓவராக வாட்டரிங் பண்ணாதீங்க. அதுவும் உங்களுக்கு மேல் மண் காயாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குதுன்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த நாளைக்கு தண்ணி ஊற்றாதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுவும் சம்மர் சீசன், அதாவது வின்டர் சீசன், ரெய்னி சீசன் தண்ணியே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. வின்டர் சீசனுக்கெல்லாம் 3 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஊற்றினா போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு செடிகளில் இருக்க பழுத்த இலைகள் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ the floor பார்த்தீங்கன்னா எப்போவுமே காஞ்சி இருக்கணுங்க. கண்டிப்பாக அப்படி காயும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ நாங்கள் மாடியை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது இப்போ தான் புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணினனால அதுக்கேற்ற டேம் ப்ரூஃப் பெயிண்டெல்லாம் போட்டு அண்டு டேம் ப்ரூஃப் சீலிங் போட்டு அப்படி பண்ணினோம். ஸோ இல்லையா உங்கள் இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடியில் தொட்டிகள் மாதிரி கட்டிக்கோங்க. தொட்டிகள் மாதிரி கட்டி கான்கிரீட் தொட்டி போட்டிருக்கிறேன். அதோட வீடியோவும் என்னோடய மீ கார்டனில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ காங்கிரீட் தொட்டிகள் மாதிரி போட்டிங்கன்னா நமக்கு தரைகள்லேயும் தண்ணி வராது. அந்த தொட்டிகள்லேயும் உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் அழகாக வளர்க்கலாம். அதாவது பழைய மாடியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி காங்கிரீட் தொட்டிகள் போட்டுக்கலாம். போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஃப்ளோர் வந்து வீணாகாமல் இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேட்டுக்கும் ஒவ்வொரு தொட்டிக்கும் அடியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிளேட்ஸ் வச்சுக்கோங்க. பிளேட் வைக்கிறதுனால நம்ம ஓவர் வாட்டரிங் பண்ணோன்னா எல்லா தண்ணியும் என்ன ஆகும்னா அந்த பிளேட்டில் போய் நிற்கோங்க. ஸோ பிளேட்டில் நம்ம அப்போது ஒரு நாள் விடலைனாலும் அடியில் இருக்கிற வேர் வந்து என்ன ஆகும்னா அந்த தண்ணியை உறிஞ்சி அதுக்கு தேவையான தண்ணி ஈரப்பதத்தை அது எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி தான் வந்து நான் என்னோடய மாடியை வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மாடியில் வெயிட்டு, ரெண்டாவது மாடிக்கு அடுத்த ஒரு ப்ராப்ளம் என்னென்னா மாடியில் நிறைய வெயிட் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. கரெக்ட். அப்படி பழைய மாடிக்கு கண்டிப்பாக மாடின்னும் போது வெயிட் ஏற்றலாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டுறாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம வீடு கட்டும்போது தரமாக தான் கட்டுவோம், கரெக்டாக? ஸோ அதனால் வெயிட் எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம். பட் ஆனால் வந்து உங்களோட அந்த பில்டிங்கோட இயர்ஸை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப பழைய பில்டிங் எங்களுது அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கோகோ பீட்டு, மண்புழு உரம், மாட்டு எரு ப்ளஸ் கொஞ்சமாக, அதாவது இதெல்லாம் 2 பங்கு எடுத்துகிட்டு மண் மட்டும் 1 பங்கு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இந்த காஞ்ச சருகு இலை தழைகளெல்லாம் போட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான மண் கலவைங்க. உங்களுக்கு வெயிட்டே இருக்காது பேகும், செடிகளும் நல்லா தரமாக வளரும். ஸோ அது ஒரு மாடிக்கு வெயிட்டு கண்டிப்பாக ஏறாது. நான் ஃபுல்லாக என்னோடய தொட்டிக்கு அப்படி தாங்க பண்ணியிருப்பேன். கரும்பு சக்கை, தேங்காய் இளநியோட அந்த ஓடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இலை சருகெல்லாம் காஞ்சி விழுது இல்லையா, அது நம்ம செடியிலேருந்து ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி போடுற குச்சிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா கொட்டாங்குச்சி ஒடிச்சி இதையெல்லாம் போட்டுட்டு மேலே கொஞ்சம் மண்புழு உரம், சாணியை, மாட்டு எரு சாணி, ப்ளஸ் என்னோடய தொட்டிகளில் பார்த்தீங்கன்னா மண்ணுன்றது ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். அதனால என்னோடய 20 லிட்டர் வாட்டர் கேன்லேயுமே மண் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எப்போவே ரெண்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு, முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாண்டு யூஸ் பண்ணுங்கள். கல் வைக்கிறது அப்படியெல்லாம் நீங்கள் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா அடியில் இருக்கிற ஈரம் வந்து நமக்கு சட்டுன்னு காயாது. இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நமக்கு சீக்கிரம் வந்து காற்று உள்ளே போயிட்டு வர்றதுனால நமக்கு ஃப்ளோர் எப்போவுமே பார்த்திங்கன்னா காஞ்சி க்ளீனாக இருக்கும். நம்மளுக்கு பெருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய பிளேஸில் மாடி தோட்டம் வைக்கல, குட்டி பிளேஸில் மாடி தோட்டம் வைக்கும்போது இடம் ரொம்ப கன்சிஸ்டடாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல நம்ம ஸ்டாண்டு வச்சு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு உள்ள வரைக்கும் தொடப்பம் போட்டு பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா இது வாட்ரிங் நீங்கள் வந்து கரெக்டாக தேவைன்னா ஊற்றுங்க, தேவையில்லைன்னா தயவு செஞ்சு ஊற்றாதீங்க. மண்ணில் கண்டிப்பாக அடியில் ஈரப்பதம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பூக்கள் கீழே கொட்டுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நான் காலையில் ரொம்பவே ரசிப்பேன். அழகாக என்னன்னா பூக்கள் வந்து இதில் சைடில் கீழெல்லாம் உதிர்ந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு கம்போஸ்ட்டும் கூடங்க இந்த பூக்கள் நமக்கு. ஸோ அதை நம்ம பெருக்கி நம்ம செடிகளுக்கே திருப்பி வந்து ரீயூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு கம்போஸ்ட்டும் கூட நமக்கு. ஆனால் ஒன்றுங்க, டெய்லி கண்டிப்பாக பெருக்கி க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுக்கணுங்க. அப்போ தாங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீட்டாக பெருக்கி வச்சுக்கோங்க. டைம் இருக்க இல்லைனாலும் அதுக்கான அந்த டைமில் நம்ம அந்த வேலையை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். பாருங்கள், இப்போது நமக்கு இது வந்து லெமன் செடி. இதில் எல்லாமே நான் ட்ரிம் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நான் கோகோ பீட்டு போட்டு வச்சுருக்கிறேங்க. கோகோ பீட்டு போட்டிங்கன்னா அந்த ஈரப்பதத்தை அப்படியே இது பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்போ சம்மர் சீசன்றதுனால இதெல்லாம் என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் மூடாக்கா நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்களா, என்னோடய மண் பார்த்தீங்கன்னா பொல பொல பொலன்னு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அதிகமாக வாட்ரிங் பண்ணவே மாட்டேன் நான். ஸோ தேவை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க நான் மாடியில் வந்து கொடுப்பேன், தண்ணி கொடுப்பேன் இவங்களுக்கு. அதுவும் கஞ்சி தண்ணி கழுவுறது எந்த செடிக்கு தேவையோ அதுக்கு தான் மெயினாக நான் வாட்ரிங்கே பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் சம்மருக்கு கொஞ்சம் நல்லாவே காஞ்சிரும். பட் இதுக்கு மேலாக்க வந்து நான் தண்ணி தெளித்து விடுவேங்க. ஓசு போட்டு மேலாக்க அடித்து விட்டேன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும், செடியும் வாடாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் சம்மரில் கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க.
உங்கள் தொட்டிகளில் வந்து ஈரப்பதம் இருக்கான்றது, ஈரப்பதம் இருந்தால் போகிறோங்க. எப்போவுமே சொத சொதன்னு தண்ணி இருக்கணுன்றதே கிடையாது. அப்போ தான் ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே வேஸ்ட்டாக போகாது. இதுதான் அந்த காங்கிரீட் தொட்டி. ஸோ இந்த மாதிரி காங்கிரீட் தொட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக காஞ்சிருக்கும். அதுக்கு கீழே நீங்கள் வேறு ஏதாவது உங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்பேஸும் கிடைக்கும். இந்த காங்கிரீட் தொட்டியே உங்களுக்கு தேவையான காய்கறிகள் வளர்க்குறதுக்கு போதுமானதாக இருக்குங்க. சின்ன மாடியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறதுனால அடியிலலாம் தொடப்பம் விட்டு பெருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிவிசி டோர் கடையில் போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டோரு வேஸ்ட்டு டோருங்க இருக்குங்க. டோரெல்லாம் செய்வாங்க தெரியுமா பிவிசி கடையில், இப்போ அந்த டோர் ஷாப்பில் அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு இருக்கும். அது வேஸ்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்டுக்கு அந்த பிவிசி டோரை போட்டு வச்சுட்டு நீங்கள் அது மேலே உங்கள் தொட்டிகளை வச்சுக்கலாம். இதுதாங்க அந்த ட்ரெயின் ஹோலு. நம்ம தண்ணி வடிஞ்சு போகிற இடம் கொஞ்சம் அப்படியே சாய்வாக இருக்கணும். அப்போது நம்ம எங்கே ஊற்றினாலும் பள்ளமாக இருக்கிற இடத்துக்கு தண்ணி சல்லுன்னு இறங்கி போயிடுங்க கீழே. அப்போ போகிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு எப்போவுமே அந்த இடம் வந்து காஞ்சிருக்கும். இந்த கொட்டாங்குச்சி எதுக்குன்னா நம்ம செடிகளுக்கு ஒடிச்சு மூடாக்கா யூஸ் பண்ணலாம். அப்போது டெய்லி உங்களுக்கு தண்ணி ஊற்றுற வேலை இருக்காதுங்க. சின்ன சின்னதாக நுணுக்கி போடலாம். இது ஸ்டாண்டு வைக்க முடியாது எங்களால் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி பிளாக்ஸ் விற்கிது, சென்ட்ரிங் பிளாக்ஸ். இது இந்த மாதிரி தொட்டிகளை வச்சிங்கன்னா நடுவில் கேப் இருக்கும். உங்களுக்கு ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா ஈரமானாலும் காஞ்சிரும். ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுக்கு ஹார்ட்வேர்ட்ஸ் கடையிலலாம் கிடைக்கும். சென்ட்ரிங் பிளாக்குன்னு கேட்கணும். இந்த பிளாக்கு வந்து ஒரு பாக்ஸு 200 ருபீஸ் ஆர் சம்திங்க. ஆனால் நிறையா இருக்கும் அது உள்ளே. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால என்னென்னா நம்ம ஊற்றுற ஓவரிங் வாட்டரிங் தண்ணி வந்து அதுலேயே நின்றுடும், வெளியில் போகாது. நம்மளோட சத்துக்களும் அதுலேயே நிற்கும். ஸோ இப்படி தாங்க நான் என்னோடய மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you very much.